நேற்று சாப்பிட்ட தமா தூண்டு ஐஸ்கிரீம் திருப்தி இல்லாததுனால தான் இந்த ஐஸ்கிரீமை செய்யணும்னு அப்படின்னு ஒரு எனக்கு ஒரு தூண்டுகோலாக அமைஞ்சதே அந்த காரணம் தான். இப்படியோ செய்து சாப்பிடணுன்ற ஆசையில் தான் இதை செய்ய ஆரம்பிச்சேன். பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் தோணுதில்லை. வாங்க அதை எப்படி செய்யலாம் பார்க்கலாம். இவ்வளோ சூப்பராக வரும், டேஸ்டியாக இருக்கும் அப்படின்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஏன்னா நான் செய்ய நினச்சது வேறு, ஆனால் செய்தது வேறு. பட் எதுவுமே சோட பார்க்கல. அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இன்றைக்கி ஒரு ரெண்டே பொருளை வச்சு எப்படி ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி செய்யலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இதுக்கு ரெண்டே பொருள் தான் தேவை, ஸ்டவ் தேவை, அவ்வளோதான். வாங்க பார்க்கலாம். இதுக்கு என்ன தே தேவையான பொருள் பார்க்கலாம். இப்போ நம்ம செய்ய போகிற டிஷ்ஷு ஐஸ்கிரீம் தான் செய்ய போகிறோம் இந்த வெயிலுக்கு. இப்போ நான் இதுக்கு வந்து இன்ஸ்டண்ட்டாக இன்றைக்கி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன என்ன ஃப்ளேவர் எடுத்துக்கேன் பாருங்க. நான் பிஸ்தா ஃப்ளேவர் எடுத்திருக்கேன். இது வந்து ஹண்ட்ரட் கிராம்ஸ் பேக்கெட்டு. எனக்கு ஆஃபர் ப்ரைஸில் கிடச்சிது, அதான் எடுத்திருக்கேன். திக்கான பால் நீங்கள் எது வேணுமோ, ஃபுல் க்ரீம் மில்க் எது வேணுமோ எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஆவின் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இப்போ ஒரு பவுல் எடுத்துக்குவோம். இப்போ வந்து இந்த பாலை கட் பண்ணிவிட்டு நம்ம இதில் சேர்த்துட்டு, இப்போ மொத்தமாக பாலை போட்டு கலக்கும்போது நம்ம அந்த பவுடர் மிக்சர் வந்து கலக்க முடியாது. அதனால் ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு ஆஃப் பாதி அளவுக்கு இந்த இந்த அளவுக்கு பால் முதல் விட்டுடுவோம். என்ன ரொம்ப நேரமாக பிச்சை எடுக்கணும்னு பார்த்தா கவருக்குள்ளே கவர் போட்டு வச்சுருக்காங்க. இதுதான் அந்த பேக்கெட். ஓகேவா? எப்பவுமே நம்ம ஐஸ்கிரீம் கடையில் வாங்கி சாப்பிட்டுடுவோம். நேற்று கூட கடையில் வாங்கினோம், நாங்கள் சாப்பிட்டோம். இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி ஒரு டைலை நம்ம பார்த்துடலாம் அப்படிங்கிறத ஒரு முடிவுக்கு நான் வந்துட்டேன். இப்படி தான் இருக்குது. ஓகேவா? தெரியுதா பாருங்கள். இப்போ இதில் வந்து இது போட்டுடலாம். ஆஹா, அழகான ஒரு கலரில் சூப்பராக வருது. இது வந்து ரொம்ப செலவில்லாமல் செய்கிற ஒரு ஐஸ்கிரீமு. பட் வந்து ஃப ஃபைனலாக எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ ஒரு ஸ்பேச்சுலா வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். நான் வந்து எதுக்கு ஃபுல்லாக பால் ஊற்றலைன்னா கட்டி தட்டும் எப்போவுமே. அதனால் கொஞ்சம் பாலில் மிக்ஸ் பண்ணிட்டோம்னா ஈஸியாக மிக்ஸ் பண்ணலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்போ வந்து நான் அதில் வச்சு கலக்கும் போது அது சரியாக வரல. அதனால் இந்த விஸ்கை வச்சு நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். அதனால் நல்லா மோர் கடையிற மாதிரி நல்லா கடைஞ்சி எடுத்துன்னு வைங்களேன், அது எல்லாமே வந்து மிக்ஸ் ஆகிக்கும். இந்த கலர் வந்து யார் யாருக்கெல்லாம் இந்த கலர் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். பட் பிஸ்தாவோட கலர் இவ்வளோ டார்க்காக இருக்குமா அப்படிங்கிறது ஒரு சந்தேகமான ஒரு கேள்வி தான். சரி, நம்ம டைம் தான் பார்க்குறோம் இல்லையா? இப்போ மீதி உள்ள பாலையும் சேர்த்துருவோம். ஹாஃப் லிட்டர் இது, அரை லிட்டர் ஃபுல் க்ரீம் மில்க், கொழுப்பு சத்து நிறைந்த அரை லிட்டர் பால். ஓகேவா? அவ்வளோதான். இப்போ இதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம மோர் கடையிற மத்து இருந்தால் கூட ஓகே, உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நல்லா இப்படி அடித்து எடுத்துக்கோங்க. அடிச்சின்னா வலிக்கிற மாதிரி அடிச்சிடாதீங்க, கலக்கணும். ஓகேவா? இப்போ என்ன பண்ணிடுவோம், இப்போ எடுத்து இந்த பேன் வச்சுருக்க ஸ்டவ்வில் இப்போ இந்த பேனில் இதை சேர்த்துடலாம். இப்போ கூட பாருங்கள் அடியிலலாம் இருக்குது. சேர்த்து விட்டுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம இந்த விஸ்கு வச்சோ இல்லை இதை வச்சோ கலந்துகிட்டே இருக்கோம். நல்லா கொதித்து அது மிக்ஸ் ஆகி வரணும், அவ்வளோதான் கணக்கு. எவ்வளோ நேரம் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கேன். அடி பிடிக்காமல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆக்சுவலி நான் இதுக்கு முன்னாடி ஐஸ்கிரீம் வந்து நம்மளே பண்ணுறது எப்படி, இந்த மேங்கோ ஐஸ்கிரீம், சாக்லேட்டு ஐஸ்கிரீம்லாம் நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், பார்த்துருப்பீங்க. சூப்பராக இருக்கும். பட் இந்த மாதிரி ரெடிமிக்ஸ் வாங்கி பண்ணுறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். நான் ட்ரையல் பார்த்துருவோம். ஈஸியாக செய்யக்கூடிய அளவுக்கு நல்லா வந்தால் இந்த மாதிரி கொஞ்சம் செஞ்சு எப்போவா சாப்பிட்லாம். ஓகேவா? மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு நான் காட்டுறேன். போகுது. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு திக்னஸ் வந்து கால் பாகமாக வந்துடுச்சு. நான் நினைக்கிறேன் இது ஓகே எனஃப்னு நினைக்கிறேன். அதனால் நம்ம ஆஃப் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். ஓகே, ஆஃப் பண்ணிடலாமா? ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்குது இது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் பாருங்கள். அப்போ பார்த்ததுக்கும் இப்போ பார்த்ததுக்கும் தெரியுதா உங்களுக்கு? நல்லாவே திக்காக தானே இருக்குது. இதுக்கு மேலே திக்காக இருந்தால் அப்புறமா ஆறிடுச்சுன்னா ரொம்ப கெட்டியாகிடும். ஓகே, நான் சொன்ன மாதிரி பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ அவ்வளோதான், எல்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுத்தாச்சு. இதை அப்படியே எடுத்து நல்லா ஆற வச்சிடலாம். பக்கத்தில் ஒரு ஸ்டவ்லையோ இல்லாட்டி ஃபேன் கீழேயோ வச்சு ஆற விட்டுடலாம். நான் வந்து இன்றைக்கி ஃபேனில் தான் ஆற வைக்க போகிறேன். எவ்வளோ நேரம் ஆற வச்ச பிறகு நான் சொல்கிறேன். இப்போ வந்து இது நல்லா ஆறிடுச்சு, கூல் ஆகிடுச்சு. நல்லா கூல் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். சூடாக கூட எடுத்து வைக்கக்கூடாது. நல்லா ஆறின உடனே எடுத்து நம்ம அலுமினியம் ட்ரே ஒரு பாக்ஸோ ட்ரேவோ அதில் ஊற்ற சொல்லி போட்டிருக்காங்க. பட் என்கிட்ட இருந்ததெல்லாம் நான் எங்கேயோ போட்டேன், எங்கே இருக்குது எனக்கு சரியாக ஞாபகத்தில் வரலை. அதனால் நான் என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எதாவது அலுமினியம் குக்கரோட உள்ளே இருக்க பிளேட்டு, வேறு ஏதாவது பிளேட்டு அந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் பவுல் இருந்தால் கூட ஊற்றிடுங்க. இந்த மாதிரி நான் வந்து ஐஸ்கிரீம் பவுல் தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து இதை போட்டுடலாம். ஓகேவா? ஏன்னா உங்களுக்கு வேறு வழி இல்லை, எதையோ ஒன்று போட்டு தான் ஆகணும். இப்போது திமா தூண்டுக்குது. இதுக்கு நான் இவ்வளோ பெருசு எதுக்கு எடுத்தேன்னு தோன்ற அளவுக்கு இருக்குது. சின்னதாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக ஊற்றிட்டு நான் காட்டுறேன். இப்போ வந்து ஊற்றி வச்சுட்டேன் நானே. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், அவங்க எதுக்கு அலுமினியத்தில் ஊற்றுனாங்கன்றது எனக்கு அது தெரியலை. இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டு இல்லை மேலே அலுமினியம் ஃபாயில் இருந்தால் கூட நீங்கள் போடுங்க. அதுவுமே எங்கிட்ட இல்லை, இருக்கா இல்லைன்னு நினைக்கிறேன். ஓகே, பரவாயில்ல. இப்போ இதையே வச்சுட்டு ஒரு ஒட்டக்கூடாது அப்படின்னு போட சொல்லுவாங்க. சரி, எப்படி வேணா இருக்கட்டும். ஓகே, இதை வந்து மூடி போட்டுட்டு மூடிடலாம். டைட்டாக மூடிட்டு காட்டுறேன். இப்போ வந்து பிளாஸ்டிக் ஷீட் போட்டு மூடிட்டேன். நீங்கள் டிஃபன் பாக்ஸ் இருந்தால் கூட ஊற்றி வைங்க. நானும் தப்பு பண்ணிட்டு பேசாமல் டிஃபன் பாக்ஸில் ஊற்றிடலாம், ரொம்ப பெருசாக இருக்குது. இதை நம்ம எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து வைக்கிற போகிறோம். ஃப்ரீசர் கம்பார்ட்மெண்ட்டில் வைக்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ மணி பாருங்கள் என்ன ஆகுது, எட்டு மணி ஆகுதா? இப்போ நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு ஃப்ரீசரில் வைக்கிறோம்.
இங்கே வச்சுருக்கேன் பாருங்க, தெரியுதா? ஓ, அவ்வளோதான். கொஞ்சம் கூல் இதில் தான் வைக்கணும், கீழே வச்சிடாதீங்க. இப்போ ரெண்டு மணி நேரம் ஆகணும். டூ ஹவர்ஸ் ஆஃப்டர் நம்ம வந்து பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு. ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு ஒரு டூ ஹவர்ஸ் ரெண்டு மணி நேரம் கடந்துடுச்சு. எட்டு மணிக்கு வச்சா இப்போ பத்து மணி ஆகுது. எடுத்துட்டுலாம் ஃப்ரிட்ஜிலேருந்து ஃப்ரீசர்லேருந்து எடுத்துட்டேன். இது ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். அவங்க வந்து அப்படியே வந்து எதுலையாவது அடிக்கலான்னு போட்டிருக்காங்க. நம்மள்ட்ட அதெல்லாம் இல்லை எதுவும். பீட்டர் இருந்தால் நம்ம அடிச்சுக்கலாம், இல்லை அதனால் வந்துட்டு நான் இது இப்போ இது மூடிட்டு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் அடிக்க சொல்லி அதில் போட்டிருக்காங்க. அதேமாதிரி நம்ம வச்சு அடித்து எடுத்துக்கலாம். அதாவது வந்து நிறைய இதில் ஒன் ஒன்று ஸ்பீட்லேயே வைக்கலாம். இப்போ வந்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அடிச்சிட்டேன். இதில் ஊற்றிடலாம். பாக்ஸ் தான் ரொம்ப பெருசாக இருக்குது, இதில் ஒன்றும் செய்ய முடியாது, நம்ம ஊற்றி விட்ருவோம். நான் ஒரு தப்பு வேலை பண்ணிட்டேன். சரி, அது அப்புறம் பார்ப்போம். இவ்வளோ கம்மியாக வரும்னு தெரிஞ்சிருந்தால் இன்னும் ரெண்டு போட்டுக்கலாம். எனக்கு தெரியல, நிறைய வரும்னு நினச்சேன். ஓகே, இப்போ வந்து ஊற்றியாச்சு இதில். இப்போ மறுபடியும் அதே மாதிரி கவர் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், இதிலே கவர் பண்ணாலும் சரி, இல்லை இல்லை மூடி வச்சு மூடிடலாம். அது டைட்டாக மூடலை, அதனால் நான் இதை வச்சு மூடிக்கிறேன். ஐஸ்கிரீம் பாக்ஸு நல்லா வந்து ஏர் டைட்டாக இருக்குது. இல்லைன்னா ஒரு ஒரு பிளாஸ்டிக்கு கவருக்குள்ளே போட்டுக்கலாம். இப்போ வந்து மேலே ஒரு கவர் போட்டு கட்டியாச்சு. இப்போ எடுத்துன்னு போய் ஃப்ரீசரில் திருப்பி அதே மாதிரி ஃப்ரீசரில் வச்சிடலாம். நாளைக்கு காலையில் எழுந்திரிச்சு பார்க்கலாம். இது வந்து நைட்டு பத்து மணி. ஓகேவா? ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து காலையில் நான் என்ன பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, நைட் வந்துட்டு ஐஸ்கிரீம் ஒன்று வந்து வச்சுட்டேன் ஃப்ரீசரில். இப்போ வந்து சா இது இருக்கு இல்லையா, சாக்லேட் ஐஸ்கிரீம் மிக்ஸ் ஒன்றும், அதுக்கப்புறம் இது வந்து இது ஸ்ட்ராபெரி ரெண்டுமே எடுத்திருக்கேன். அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ வந்துட்டு ரெண்டு பேனில் ரெண்டை போட்டுறேன். கட் பண்ணிவிட்டு பாலை ஊற்றிட்டு இப்போ வந்துட்டு ஆவின் வந்து ஃபுல் க்ரீம் மில்க்கு ரெண்டு அரை லிட்டர் எடுத்திருக்கேன். அதே மாதிரி ரெண்டு ஐஸ்கிரீம் மிக்ஸ் எடுத்திருக்கேன். தனித்தனி பாத்திரத்தில் பாலை வந்து ஊற்றிக்கலாம். இப்போ வந்து ஸ்ட்ராபெரி மிக்ஸ் பவுடர் எடுத்துருக்கேன். அதை வந்துட்டு நம்ம வந்து ஒரு இதில் போட்டுடலாம்.
இப்போ இன்னொன்று வந்துட்டு இது சாக்லேட் ஐஸ்கிரீம் மிக்ஸு. ஒன்று ரெண்டு கவர் போட்டிருக்காங்க, ஒன்றுத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே கவர் தான். என்னன்னு தெரியல, ரெண்டு எல்லாமே குவாலிட்டி தான், கம்பெனி தான். இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணிடலாம். இது வந்து ஸ்ட்ராபெரி இருக்குது, எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து பிஸ்தா ஐஸ்கிரீம் செய்யும்போது காமிச்ச மாதிரி தான் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சுட்டு நல்லா திக்காக காய்ச்சி எடுத்துக்க போகிறோம். அதே மாதிரி இப்போ இது சாக்கோ சாரி சாக்லேட் ஐஸ்கிரீம் அதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சுட்டு நல்லா திக்காக வர வரைக்கும் காய்ச்சி எடுத்துகிட்டு நான் அப்புறம் காட்டுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு ரெண்டு ஐஸ்கிரீம் மிக்ஸும் தனித்தனியாக வந்து நம்ம கா பாயில் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தாச்சு. டூ ஹவர்ஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து தனித்தனியாக இதை வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்து அடித்து எடுத்துக்கலாம். நம்ம வந்து பிஸ்தா பண்ணோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி இப்போ மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டேன். இது நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் அடித்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி இதையும் மிக்ஸி ஜார் தனித்தனியாக அடிச்சுட்டு காட்டுறேன். இப்போ நான் வந்து என்ன எடுத்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேக் வந்து ஃப்ரூட் கேக் தான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வந்து ஐஸ்கிரீம் தான் பண்ணிகிட்ருக்கோம். அதை நான் வந்து கொஞ்சம் மாற்றி யோசி அப்படிங்கிற மாதிரி யோசித்து இப்போ நான் இதை வேறு மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். அது என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நம்ம அடித்தாச்சு, அந்த இதை பிளெண்ட் பண்ணியாச்சு. இங்கே வந்து ஸ்ட்ராபெரி பிளெண்ட் பண்ணிட்டு அது என்னன்னு தெரியல, பிஸ்தா திக்காக வந்துச்சு. இது என்னன்னு தெரியல, தண்ணியாக இருக்குது, எப்படி வருதுன்னு பார்ப்போம். நம்ம வந்து நேற்று எடுத்து வச்ச பிஸ்தா ஐஸ்கிரீமு இது வந்து நல்லா ஃப்ரீஸ் ஆகிருக்கு. நேற்றே இந்த ஐடியா எனக்கு தோணாதனால இன்றைக்கி நான் என்ன பண்ணியிருக்கேன், மாற்றி யோசிக்கலாம்னு யோசித்து இந்த மாதிரி ஒரு ட்ரையல் பார்த்துட்ருக்கேன். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம் வாங்க. இப்போ இதில் என்ன, இங்கே வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வச்சு நம்ம வந்து சூப்பரான ஒரு கசாட்டா ஐஸ்கிரீம் தான் இப்போ நம்ம பண்ண போகிறோம். இப்போ அதுக்கு வந்து இப்போ இந்த மாதிரி வந்து ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸை வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், மிக்சியில் போட்டு இந்த மாதிரி பொடிசாக பண்ணிட்டேன். ஏன்னா அப்படி இருந்தால் மட்டும்தான் மேலே தூவும்போது நம்மளுக்கு அந்த பர்ஃபெக்டாக நல்லாயிருக்கும் அப்படின்னு, பெருசு பெருசாக இருக்கக்கூடாது. இப்போ அதனால் இதை எடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம், ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன், ஒட்டிக்கிச்சு ஒன்றோட ஒன்று, சாரி, நல்லா தான் இருந்தது. இப்போது இதை இந்த பிஸ்தா ஐஸ்கிரீம் வச்சுருக்கோம் இல்லையா, இதுக்கு மேலே வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தூவி விட்டுடுவோம். சுற்றிலும் தூவுறேன். எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜு வேறு கொஞ்சம் கெட்டு போச்சு, அதனால் என்ன இப்படி ஃப்ரீஸ் ஆகலையா என்னன்னு தெரியல. இதுக்கு உனக்கு ஐஸ்கிரீம் கேட்குதா அப்படின்னு நார்மலாக ஈஸியாக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்ய வைக்கிறீங்களேன்னு நீங்கள் தோ தோணும் உங்களுக்கு. ஓகே, இது வரைக்கும் போட்டாச்சா. இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம், இந்த கேக் எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, வாங்கியிருக்கோம் ரெடிமேட் கேக்கு. இதை வந்து ஃபஸ்ட்டே வந்து நம்ம வந்து இதை வந்து கீழே போட்டிருக்கலாம். ஆக்சுவலி நம்ம கீழே போடலை, ஏன்னா நம்ம நேற்று வந்து வேறு ஒரு பிளானில் இருந்ததுனால அதை என்னால் செய்ய முடியல. அதுக்கு பதில் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த கேக்கு பீசஸை வந்து அழகாக இதில் அப்படியே வந்து அடுக்கிக்கலாம் இந்த மாதிரி. ஏன்னா நம்ம ஒரு கற்பனை திறனில் நம்ம பண்ணுறப்போ அது எப்படி வருது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ இந்த மாதிரி பீசஸாக இருந்து இப்படி அழகாக அடுக்கிடுவோம்.
இந்த மாதிரி பிளெயின் கேக்கு தான் வந்து அதுக்கு கெசாட்டாக்கு நல்லாயிருக்கும். பட் அவங்க பெரிய பெரிய பீஸாக வச்சுருப்பாங்க, நம்மக்கிட்ட அது கிடைக்காதனால நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக இருக்க கேக்கை வாங்கி நான் பண்ணுறேன். அப்புறம் கேக்கையும் செய்யுங்க அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னா, நான் எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி நாங்கள் செஞ்சு பா செய் சாப்பிட்றதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணும். அதுக்காக தான் வேண்டாம். இப்போ ஓகேவா? இப்போ வந்து இதை வந்து நம்ம வந்து இதில் வச்சு செட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து வந்து நம்ம அடுத்த லேயருக்கு இப்போ அடித்து பிளெண்ட் பண்ணி வச்சுருக்க இந்த கெசட்டாக இருக்குது, இது சாரி இந்த ஸ்ட்ராபெரி இருக்கு இல்லையா, அதை வந்து அப்படியே அதுக்கு மேலே ஊற்றிக்குவோம். பாக்ஸு பத்துமா பத்துமா? ஓ வா ஓ ஓ ஓ ஓ ஓகே, கொஞ்சம் நிறுத்திடுவோம், பத்தாதுன்னு நினைக்கிறேன். நிறுத்திட்டு நம்ம வேறு ஏதாவது ஐடியா போட்டுக்கலாம் அதுக்கு. இதை இதை அப்படியே மூடி ஒரு பத்து நிமிஷம் வந்து இந்த ஃப்ரீசரில் வச்சுருவோம். அதுக்கப்புறம் திருப்பி அரேஞ்ச் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு கரெக்டாக வரும் அப்போ தான். அதனால் இது அப்படியே கொண்டு போய் நம்ம மூடிட்டு இப்போ ஃப்ரீசரில் வச்சிடலாம். இப்போது இன்னும் கொஞ்சம் இதுக்கு மேலே நட்ஸை போட்டுக்குவோம். ஆக்சுவலி இன்னும் கொஞ்சம் நேரம் ஃப்ரீஸ் ஆகிருக்கணும். இது நல்லா வெயிலில் பண்ணிட்டுருக்கேன், நீங்கள் அந்த மாதிரி பண்ணாதீங்க. கொஞ்சம் நல்லா கூலிங்காக இருக்கிற இடத்துல வச்சு பண்ணும்போது தான் இது மெல்ட் ஆகாமல் இருக்கும். ஓகே, இப்போ இதுக்கு மேலே வந்துட்டு திருப்பியும் வந்து இந்த கேக் ஸ்லைஸை வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம். நல்லா வெயில், மத்தியானம் டைம் இது. ஓகேவா, இது வரைக்கும் போதும்னு நினைக்கிறேன். இப்போ அதுக்கு மேலே கேக் ஸ்லைஸ் போட்டாச்சு. இப்போ வந்து இது சாக்லேட் மிக்சர் இருக்கு இல்லையா, அது அப்படியே மேலே ஊற்றிடுவோம். அதுதான் ரொம்ப தண்ணியாக இருந்தது, இதுவும் கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குது, உள்ளவே ஊற்றிட்டேன். இப்போ இதுக்கு மேலேயும் கொஞ்சமாக நட்ஸு உள்ளே போயிடுமோ மேலே நிற்குமோ அது எனக்கு தெரியாது, கடவுள் காட்டின வழி. ஓகேவா, இப்போ மேலேயும் கொஞ்சமாக போட்டு விட்ருவோம். மீதியும் நிறைய இருக்குது ஐஸ்கிரீம் மிக்சரு. இப்போ அவ்வளோதான். இதை அப்படியே க்ளோஸ் பண்ணிவிட்டு எடுத்துன்னு போய் ஃப்ரீசரில் வச்சுருவோம். ஒரு டுவெல் ஹவர்ஸ் ஆகணும். கொண்டு போய் வச்சுட்டு நம்ம எப்படி வருது, பருத்தி கூட மூட்டை குடோன் போகலாமா இல்லை சாப்பிட்லாமான்றதை பார்க்கலாம். இப்போ மீதி உள்ளதை இந்த மாதிரி ஒரு கண்டெய்னரில் போட்டுட்டேன். இப்போ அதையுமே மூடிட்டு ஃப்ரீசரில் வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் தான் இடம் இருக்குமா என்னன்னு தெரியல, வச்சுட்டு அப்புறம் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இது மீதி இருந்த ஐஸ்கிரீம் மிக்சரை இந்த பாக்ஸில் ஊற்றினேன் இல்லையா, அதை தான் வந்து நான் இப்போ அதை நான் காட்டல, உங்களுக்கு வீடியோவில் மறந்துட்டேன். கவுத்திட்டு இதை அப்படியே ஸ்லைஸ் போட்டுட்டேன். ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஐஸ்கிரீம் வந்து நம்ம வந்து வச்சிருந்தோம் நேற்று நைட்டே. இன்றைக்கி வந்து மத்தியானம் தான் எடுத்துருக்கேன். இப்படி செட் ஆகி பா பார்க்கலாம். ஆல்ரெடி நான் ஒன்று காமிச்சேன் இல்லைங்களா, அது வந்து எக்ஸ்ட்ரா இருந்ததை ஊற்றி வச்சது நாங்கள் சாப்பிட்டு கூட பார்த்துட்டோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக தான் இருந்தது. இது பாருங்க, நான் மூணு லேயர் பண்ணிருக்கேன். பட் எப்படி அது வந்திருக்கு அப்படி அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம் வாங்க. ஓகேவா, கட் பண்ணி எடுப்போமா? இப்போது கட் பண்ணுவோம். இது நம்மளோட இமேஜினேஷன், அதாவது என்னோட கற்பனையில் வந்து நான் வந்து ஒன்றை வாங்கி அதை வேறு மாதிரியாக செஞ்சு ட்ரிபிள் ஃப்ளேவர் கெசாட்டா கசாட்டாவோ கெசாட்டாவோ ஐஸ்கிரீமாக நான் பண்ணியிருக்கேன். பட் இன்னும் கொஞ்சம் பொறுமையாக பண்ணியிருந்தேன், இன்னுமே கூட நல்லா இருந்திருக்கும். நான் கொஞ்சம் ஃப்ரீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி மேலே மேலே ஊற்றிட்டேன். இது வந்து
ஐயோ உடஞ்சி வருது, சாரி உடஞ்சி விட்டது. உடஞ்சி உடஞ்சி வந்துச்சு எனக்கு. ஒன்றும் புரியலை. இதெல்லாம் ஒரு கெசாட்டா ஐஸ்கிரீமான்னு சொல்லிடாதீங்க. இது வந்து கட் பண்ணும்போது ஒழுங்காக கட் பண்ணணும், சரிங்களா? அப்படியே இருக்கட்டும். இன்னொன்று கட் பண்ணி பார்ப்போம். இது வந்து ரொம்ப பெருசாக இருக்குது, எடுத்தாதான் எனக்கு வரல. இதை கட் பண்ணிட்டேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு கெசா கெசாட்டா ஸ்லைஸ் பாருங்கள், கட் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சம் இது நல்லா வந்திருக்குது. சூப்பராக நம்மளோட கெசாட்டா ஐஸ்கிரீம் பாருங்கள். மேலே நட்ஸ் எல்லாம் போட்டு செம்ம டேஸ்டியாக இருக்கும். சாப்பிட கொடுக்கலாமா?
சூப்பரான ஒரு கெசாட்டா ஸ்லைஸ் ஐஸ்கிரீம் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். நானே எதிர்பார்க்கல இவ்வளோ சூப்பராக வரும்னு சொல்லிட்டு. முதல்ல வேறு ஏதோ யோசித்தேன், கடைசியில் வேறு ஏதோ ஆகி கடைசியில் ரொம்பவே நல்லா இருக்குது.
பாருங்கள், இங்கே வந்து கேக்கு, அப்புறம் இங்கே வந்துட்டு நம்ம
ஆல்ரெடி சாப்பிட்டு பார்த்துட்டதுனால தான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஐஸ்கிரீமு மூணு லேயர் வந்து கொஞ்சம் கலந்துருச்சு. அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன்.
நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலே உண்மையே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். Thank you friends.